December இருபத்தெட்டு கேப்டன் நினைவு நாள். கேப்டன் ஆலயத்தில் அலைகடலால் மக்கள் கிராமப்புறங்களிலிருந்து அதிகமாக வந்துள்ளார்கள். மற்றும் கடல் வெள்ளம் போல் கேப்டன் ஆலயத்தில் இன்று கேப்டன் கரண் கோஷத்தோடு கேப்டன் புகழ் வாழ்க என்று எத்தனையோ மக்கள்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலை ஏழு மணியிலிருந்து மக்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் வரிசையாக கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்றால் கேப்டனின் புகைப்படங்கள் மற்றும் அதுகளை வைத்து கரகோஷத்துடன் கேப்டன் புகழ் வாழ்க வாழ்க என்று மக்களின் கரகோஷம். கேப்டன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு அருகில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அமைதியாக ஊர்வலம் போகணும்னு சொல்லி தடைகள் மீறி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் ஊர்வலம் சென்றிருக்கிறார்கள். இன்று பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் ஆலயத்தில் அவ்வளோ லட்சம் மக்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பல இடங்களில் வேனுகள் மற்றும் பல இடங்களில் கார், பைக் என பார்க்கிங்லாம் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் நிர்வாகிகள் பலர்கள் பல பாதுகாப்புடன் தான் இருக்கிறார்கள். போலீஸ் பாதுகாப்பும் இருக்கிறது. இருந்தாலும் நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தரிசனத்தை காண வேண்டும் என்று கடல் அலையாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார். இன்று கேப்டன் ஆலயத்தில் மக்கள் அலைவெள்ளமாய் வந்து காணப்படும் மிக அற்புதமான காட்சிகளை தான் பார்த்தோம். கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் புகழ் ஓங்குக.